அந்த ஆள் வந்து தீக்காவை கைப்பற்றுறதுக்காக ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காரு. எலெக்ஷன் டைம்ல என்ன சொன்னா, என் பொண்டாட்டி ராமர் கோயிலுக்கு போவா, என் வீட்டில் பூஜை ரூம் இருந்துச்சு, என் பொண்டாட்டி கோ கோயிலுக்கு போகிறது, ஏன் பூஜை ரூம் வச்சு சாமி கும்பிட்றது நான் எதுக்க மாட்டேன், சாமி கும்பிட்றது அவங்களுடைய உரிமை, நம்ம சாமி இல்லைங்கிற கடவுள் இல்லைங்கிற கொள்கை கோட்பாட்டுக்குள்ளே இருக்கோம், ஆனால் மனைவியை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவங்களுடைய உரிமைகளில் தலையிட முடியாது அப்படின்னு எலெக்ஷனில் பேசின மானங்கட்ட போய் தானே இருந்தாலும். ஓட்டு வேணும்னா கடவுள் இருக்குமிங்க, ராமரை உங்கள் பொண்டாட்டி வணங்குனுச்சுமிங்க, எலெக்ஷன் முடிஞ்சு போனதுக்கப்புறம் கடவுள் இல்லை என்று பெரியார் ஏன் சொன்னாமீங்க? பெரியாரே லூசுன்ற நான், பெரியாரே புத்தி பெதளிச்சு போனவருங்கிற நான். அவர் சார், அவர் எதற்காக கடவுள் இல்லை என்கின்ற அஸ்திரத்தை கையில் எடுத்தார் அந்த காலகட்டத்தில்? அவரு காங்கிரஸ் கட்சியில் இருக்காரு. காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறப்ப இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக அவர் ஒரு சில விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறாரு. அது அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் எதிர்த்தாங்க. அதற்கான ஒரு தீர்மானத்தை காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றிடணும்னு தொடர்ந்து மூணு மாநாட்டில் போராடுறாரு. இவரோட உற்ற உறுதுணையாக இருந்த காங்கிரஸ் தலைவர்களே இவருக்கு எதிராக இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் பிராமணர்கள் தான். இந்த பிராமணர்களை நம்ம எதுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அது வரைக்கும் இவர் ஆன்மீகமாக தான் இருந்தார். அது வரைக்கும் ஆன்மீக நம்பிக்கை உடையவராக இருந்தார். அதுக்குள்ள இரங்கல் செய்திலாம் இவர் சில தலைவர்கள் இருந்ததுக்கு இரங்கல் செய்தெல்லாம் சிவபாதம் அடைந்து விட்டார், இறைவனடி சேர்ந்து விட்டார் அப்படிலாம் எழுதின ஆதாரங்கள்லாம் வெளியில இருக்கு, இன்னும் இருக்குது. இவர் என்னைக்கு பிராமணர்களால் இவர் வந்து ஒதுக்கப்படுவதாக, காங்கிரஸ் கட்சியிலிருந்து விரட்டப்பட்டதாக இவர் உணர்ந்தாரோ அன்னைக்கு முடிவு பண்றாரு, நம்ம பிராமணர்களுக்கு எதிராக ஒரு அரசியல் செய்யணும், நம்ம பிராமணர்களுக்கு எதிராக அரசியல் செஞ்சோம்னா எடுபடாது. அப்ப எல்லாரும் இருக்குன்னு சொல்றான், கடவுள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எல்லா எல்லா மக்களும் நம்புறான். அந்த கடவுள் இருக்காருங்கிற நிலைக்கு, அந்த கடவுள் இருக்காருங்கிற நம்பிக்கைக்கு உறுதுணையாக இருப்பது பிராமணர்கள். ஸோ கடவுள் இல்லை என்ற நிலைப்பாட்டை நம்ம எடுத்து நம்ம இப்படிக்கா போவோம். ஒரே நேரத்தில் ரெண்டு ஒரு கல்ல ரெண்டு மாங்கா, பிராமணர்களை எய்த்தது போல ஆச்சு, கடவுள் நிந்தனை செய்ய போல ஆச்சு, கடவுளை நிந்தனை செய்து கடவுள் இல்லை என்று சொல்லி பிராமணர்களை எதிர்த்துடலாம் அப்படின்னு ஒரு கோட்பாட்டுக்குள்ளதான் திரு ராமசாமி நாயக்கர் கடவுள் இல்லை என்கின்ற அஸ்திரத்தை கையில் எடுத்தார். திரு ராசா அவர்கள் ஒரே ஒரு கேள்வி, கடவுள்னா யார்? இயேசு கடவுளா இல்லையா? அல்லாஹ் கடவுளா இல்லையா? இயேசுவும் அல்லாவும் சேர்ந்தது தானே கடவுள். அவங்களும் இறைவன் தான் சொல்றாங்க, இறைவன் தான் கடவுள், கரெக்டுங்களா? அப்ப இயேசு இல்லை என்கிறாரா ராசா, அல்லாஹ் இல்லை என்கின்றாரா ராசா? அதை தெளிவுபடுத்தணும். அதை அந்த மனுஷன் தெளிவுபடுத்தணும். ஏன் சொன்னார்னு. பெரியார் வந்து இந்து கடவுளை மட்டும் இல்லை என்றாரா, இல்லை கடவுளே இல்லைன்னு சொன்னாரா?
அவர் சொன்னது கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குவன் காட்டு மிராண்டி. உன் பொண்டாட்டி காட்டு மிராண்டி, கரெக்டா? உன் பொண்டாட்டி ராசாவோட பொண்டாட்டி காட்டு மிராண்டி. ஆனா அவரே ஒத்துக்கிட்டாரு, ராமர் கோயிலுக்கு போவோம், பூஜை ரூம் வச்சிருக்கோம் அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டதுனால ராசா பொண்டா ஆ ராசா பொண்டாட்டி காட்டு மிராண்டி கோயிலுக்கு போனாங்க, கடவுளை வணங்கினாங்க. கடவுளை பரப்புபவன் அயோக்கியன். நீங்க இந்து மதத்துல யாராச்சும் கடவுளை பரப்புறாங்களா சார்? நோட்டீஸ் கொடுத்து நீங்க எங்க மதத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ரட்சணை கொடுப்போம், இலவச கல்வி கொடுப்போம், இலவச மருத்துவம் கொடுப்போம் அப்படின்னு இந்து மதத்திலேருந்து யாராச்சும் போய் கடவுளை பரப்புவார்களா? கடவுளை கற்பித்தாங்களா யாராச்சும்? யாரோ ஒரு மனிதன் வந்து அவன் இறை தூதராக இருந்து அவன் கடவுளை இந்து மதத்தில் எந்த கடவுளை எந்த இறை தூதர் கற்பித்தார்? ஸோ இந்து மதத்தில் கடவுளை கற்பித்தவர் யாரும் இல்லை. கடவுளை எல்லாரும் வணங்குவோம், இந்து மதத்துக்காரங்களும் வணங்குவாங்க, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் வணங்குவாங்க, கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளும் வணங்குவாங்க. அவங்கெல்லாம் காட்டு மிராண்டிகள். கடவுளை பரப்புவன் முட்டாள். கடவுளை பரப்புறது யாரு? ஒரு சில சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்கள் தான் கடவுளை பரப்புறாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்க, பிரச்சார கூட்டம் போடுறாங்க. நான் அதை நீ இசாத்து இது இந்த எங்களுக்கு மதம் மாறிட்டா நீ அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் மூளைச்சலவை பண்ணுறாங்க. அதன் மூலியமா பட்டியலின மக்களையும் ஏழை எளிய மக்களையும் மதம் மாற்றி மதம் மாற்றத்துக்குள்ள எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தசமபாகத்தா அதத்தா இதத்தான் வாங்கிக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் மதத்தை பரப்புவது இந்துக்கள் அல்ல, இந்துக்கள் அது வேலை அல்ல. இந்துக்கள் என்பவர்கள், இந்து மதம் என்பது தனது சித்தாந்தத்தில் ஊறி திளைத்தது. சித்தாந்தத்தை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கிறோம், நாங்கள் போய் பரப்ப வேண்டிய அவசியம் இல்லைன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ மதத்தை கடவுளை கடவுளை கற்பித்தவன் முட்டாள். இந்து மதத்தில் யாரும் கடவுளை கற்பிக்கவில்லை. இறை தூதர்கள் யாரும் இந்து மதத்தில் கிடையாது. இறை தூதர்கள் எந்த மதத்தில் இருந்தார் என்று ஆராசாவுடைய நாலேஜுக்கே விட்டுடுவோம். கடவுளை வணங்குபவன் காட்டு மிராண்டி. ஆராசா மனைவியும் திரு மு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவியும் கடவுளை வணங்குபவர்கள். யார் காட்டு மிராண்டி என்று அவர்களை தீர்மானித்துக் கொள்ளட்டும். கடவுளை பரப்புபவன் அயோக்கியன். கடவுளை யாரும் இந்து மதத்தை சார்ந்து பரப்புவதில்லை. எனவே திரு ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்னது எங்கள் அல்ல, இந்துக்கள் அல்ல, யாருங்கிறத ஆராசா தெளிவுபடுத்தணும். கேட்டுங்களா? அப்புறம் இருபத்தொன்னாம் பக்கத்துல ஈவே ராமசாமி நாயக்கர் தனது மரண வாக்கு மூலமாக கொடுத்த இருபத்தொன்னாம் பக்கத்தை பற்றியும் ஆராசா தெளிவுபடுத்தணும்.
என்ன சார் இருபத்தொன்று பக்கத்தில் எழுதியிருக்காரு?
Annamalai பெருசா சொன்னாரு சார், திமுக காரங்க ஓட்டுக்காக கட்டுன பொண்டாட்டியே கொடுத்துருவான் அப்படின்னு அவர் இருபத்தொன்னாம் பக்கத்துல எழுதியிருக்காரு. அதை பற்றி மிக தீர்க்கமான ஒரு விளக்கத்தை திரு a rasa ஆம்பளையா இருந்தா ஆம்பளையா இருந்தா நீ பெரியாருடைய உண்மையான தொண்டனா இருந்தா, நீ ஈவே ராமசாமியை தலைவனாக ஏற்றுக்கொண்டவனாக இருந்தால் நீ இருபத்தொன்னாம் பக்கத்துக்கு விளக்கத்தை சொல்லு ராசா. இந்த கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை வணங்குபவன் கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்புவன் அயோக்கியன் என்ற பெரியாரின் ஸ்லோகத்திற்கு ஒவ்வொரு வரிக்கும் தெம்பு இருந்தா, துணிச்சல் இருந்தா, நீ ஆம்பளையா இருந்தா, நீ நேர்மையானவனா இருந்தா நீ இதற்கு விளக்கம் சொல்லு. சொல்லிட்டு நான் இறைவனின் தூதன்னு மோடி சொன்னதுக்கு பதில் சொல்லு. ஆண்டவன் சொல்றான், மோடி செய்கிறார். ஏன் சார் இவ்வளோ பெரிய வளர்ச்சி இத்தனை அறுபது வருஷமா வரல நாட்டில்? ஏன் இவ்வளோ பெரிய உள்கட்டமைப்பு வசதிகள் வரல? ஏன்னா இந்த நாட்டை ஆண்டவர்களுக்கு கடவுள் பக்தி இல்லை, இந்து மத வெறுப்பு தான் இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய ஓட்டு நமக்கு முழுமையாக வேண்டும் என்பதற்காக இந்துக்கள் அறுபது ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்டார்கள். இந்த ராமர் கோயில் வழக்கு நடந்தப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடியே அந்த வழக்கான ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் உருவானப்ப காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டையே கொடுக்கணும் அப்படின்னு போய் கோர்ட்ல நின்னவங்க தானே. இன்னைய வரைக்கும் ராமர் கோயிலுக்கு எந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் போயிருக்காங்க? பிராண பிரதிஷ்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் மத்திய பிரதேச ஒரு லீடர் போயிட்டு வந்தார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க. அந்த கட்சியோட தான் இந்த கட்சி கூட்டணி வச்சிருக்கு. ஸோ ஹிந்துக்களுக்கு எதிரான அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் இந்துக்களுக்கு எதிரானது, ஏன்னா அவங்களுக்கு முஸ்லீம் இடஒதுக்கீடு கொடுத்தாகணும், ஹிந்துக்கள்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பிரித்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும். அது காங்கிரஸோட கொள்கை சித்தாந்தம். ஹிந்துக்களை ஜாதிய ரீதியாக பிளவுபடுத்தணும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அதுக்கு. ஸோ ஹிந்துக்களுக்கு எதிரானவர்கள் காங்கிரஸ்காரர்கள், ஹிந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக, ஹிந்துக்களுக்கு எதிரான கட்சி விடுதலை சிறுத்தைகள், ஹிந்துக்களுக்கு எதிரானது கம்யூனிஸ்ட் கட்சி, ஹிந்துக்களுக்கு எதிரானது மற்ற சில கட்சிகள், பேரெல்லாம் வேண்டாம். ஸோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களெல்லாம் விலை கொடுத்து திமுக விலைக்கு வாங்கி, ஏன் இது வந்து கொள்கை உடன்பாடா சார் இந்த திமுக கூட்டணி? எல்லாம் விலைக்கு போன கட்சி, எல்லாம் வந்து ரேட்டு பேசி வாங்கிட்டார். ஏன்னா அதுக்கான ஆதாரம் இருக்கு. ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இருபத்தஞ்சு கோடிக்கு விலைக்கு வாங்கினவர் தானே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு முப்பத்தஞ்சு கோடி கொடுத்துருக்கலாம். விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு இப்போ ரெண்டு தொகுதியும் முப்பது கோடியும் கொடுத்துருக்கலாம். கொங்கு ஈஸ்வரனுக்கு ஒரு ஒரு தொகுதியும் பத்து கோடியும் கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே கொடுத்து விலைக்கு வாங்கினதானே. பர்ச்சேஸ் செய்யப்பட்ட கூட்டணி, விலைக்கு வாங்கப்பட்ட கூட்டணி திமுகவில் வச்சுக்கிட்டு கடவுள் மறுப்பையும் இந்துக்களை நிந்தனை செய்யக்கூடியவர்களையும் தன் அகத்தை வைத்துக்கொண்டு, தன்னை சுற்றி வைத்துக்கொண்டு ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணிட்டு, நீ வெக்கம் இல்லாமல், மானம் சூடு சொரணம் இல்லாமல் எலெக்ஷனில் போய் இந்துக்கள் ஓட்டு வேணும்னு நீலகிரியில் இருந்துக்கிட்டு என் பொண்டாட்டி ராமபக்தன்னு சொல்லி ஓட்டை கேட்டுட்டு இன்னைக்கு வந்து பெரியார் அப்படின்னு பேசுறிய, வெக்கமா இல்லையா ராசா அவர்களே? நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் உங்களுக்கு கவனத்துக்கு வந்துன்னா நீ ஆம்பளையா இருந்தா.